Hi friends, இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் புடலங்காய் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் நம்ம வீடுகளில் புடலங்காயை வச்சு கூட்டு தான் செஞ்சுருப்போம், இல்லைன்னா சாம்பார் செஞ்சுருக்கலாம், பொரியலும் செய்வோம். ஸோ வெஜிடபிள்ஸ் சாப்பிடாதவங்க அதை என்ன செய்வாங்கன்னா ஒரு ஓரமாக ஸ்கிப் பண்ணி வைப்பாங்க இல்லைங்களா? குழந்தைங்களும் விரும்பி அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. ஸோ விரும்பி சாப்பிட வைக்க இந்த புடலங்காய் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் குழந்தைங்க யாராச்சும் ஆட்டிசம் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தா இந்த புடலங்காயை பார்த்திங்கன்னா அதிகமாக கொடுக்க சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஹைப்பர் ஆக்டிவிட்டி ரெடியூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. மேலும் பார்த்திங்கன்னா நினைவாற்றலுக்கும் மூல நோய்க்கும் நல்ல மருந்தாக பயன்படுது. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் கால் கப்பு கடலை மாவு, ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் ஃபுட் கலர், முக்கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் இது போல் கட் ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காயை எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் அதில் மசாலாஸ் எல்லாமே அந்த புடலங்காயில் நல்லா ஒட்டும். லைட்டாக கொஞ்சம் தண்ணியை தெளித்து கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போது கடாயில் எண்ணெயை ஊற்றி போட்டுட்டு நல்லா திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டாச்சு. நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். நல்லா டீப் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நமக்கு நல்லா கிறிஸ்பியான புடலங்காய் சிக்ஸ்டி ஃபைவ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதில் கால்சியம், விட்டமின்ஸ், மினரல்ஸ் நிறைய இருக்குது. மேலும் மஞ்சள் காமாலை வந்தால் இதனுடைய இலைகளும் காய்களும் மஞ்சள் காமாலைக்கு நல்ல மருந்தாக பயன்படுது. அதனால் நீங்கள் இந்த புடலங்காயை உங்கள் உணவில் ஸ்கிப் பண்ணாமல் வாரத்துக்கு ரெண்டு தடவை இல்லை அட்லீஸ்ட் ஒரு தடவையாச்சும் செஞ்சு சாப்பிடுங்க. முக்கியமாக உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க செஞ்சு. Thanks for வாட்சிங் my video.